அக்கா வணக்கங்க்கா.
வணக்கங்க.
அக்கா நம்ம கடை பேருங்கக்கா?
நம்ம கடை பேரு SV Sareesங்க. நம்ம கடை ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் சிக்னல்ல என்எம்எஸ் காம்பவுண்ட்ல இருக்குங்க.
இங்கே நம்ம என்ன ஐட்டம்க்கா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்?
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன்ல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனையுமே நம்ம கிட்ட இருக்குங்க. ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா எழுபது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் உண்டான சாரீஸ் எல்லாமே நம்ம ஹோல்சேல்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வியாபாரிகளுக்கான சூப்பரான கடை நம்ம கடை தாங்க. ஸோ சாரீஸ் கலெக்ஷன் மட்டும் இல்ல, திருப்பூர் ஐட்டம், பனியன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸ் வேற, மென்ஸ் வேற, லேடிஸ் வேற அத்தனையுமே இருக்குங்க. ஸோ உங்க ஒரு கடைக்கு தேவையான அத்தனையுமே நம்ம ஒரே கடைக்கு வந்தீங்கன்னா எடுத்துட்டு போயிடலாங்க.
அக்கா நம்ம ஃபஸ்ட்டு என்ன சாரிக்கா பார்க்க போகிறோம்?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல சூப்பரான பேப்பர் காட்டன் saree பார்க்க போறோங்க.
சரிங்கக்கா.
சாரியே வந்து பாத்தீங்கன்னா நல்ல சூப்பரான லுக்கு கொடுக்கும், நல்ல நீட்டான எலகன் லுக்கும் கொடுக்குங்க.
ஓகே.
இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணலாம். நாம வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம்.
வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க.
சரிங்கக்கா.
கலர்ஸ் எல்லாமே நல்லா அட்ராக்டிவா வரும். ஸோ நீங்க இப்போ இந்த saree பாக்குறப்பே தெரியும், நல்ல பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க செலக்ட் பண்ணியே எடுத்துட்டு போய்க்கலாங்க. பாருங்க, எவ்வளவு சாரீஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ் பொங்கல் வரப்போகுது இல்லைங்களா? சோ அதுக்காக நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வந்துகிட்டே இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. நம்ம கடை SV Sareesங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ்ல ட்ரெண்டிங்ல என்னென்ன கலெக்ஷன் இருக்கோ அத்தனையுமே அவைலபிள் இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அழகான பூனம் மிக்ஸ் saree பார்க்க போறாங்க.
சரிங்கக்கா.
சூப்பரா இருக்கும். லுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். ஃபேப்ரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்காவும் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் சேல் பண்ணிக்கலாம். நாம கொடுக்கறது வெறும் நூத்தி அறுபது ரூபா தாங்க. இங்க பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா அழகழகா இருக்குன்ட்டு. சோ டிசைன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் நம்ம கிட்ட இப்ப நியூவா வந்திருக்குதுங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புது புது டிசைன்ஸ், ஆன்லைன் ட்ரெண்டிங் டிசைன்ஸ் தான். சோ எவ்வளவு பீசஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நிறைய பார்த்து எடுக்கலாம். அப்படி இல்ல வர முடியாது அப்படின்னா ஆன்லைன்லயே நீங்க வாட்ஸ்அப்ல ஹாய் அனுப்புனீங்கன்னா கேட்டலாக் வித் பிரைஸோட வரும். எதுல எவ்வளவு சாரீஸ் வேணும்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அமைச்சிருவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அழகான சாஃப்ட் பூனம் பார்க்க போறோங்க.
சரி.
சூப்பரா இருக்கும் ஃபேப்ரிக்கே. இது வந்து பாத்தீங்கன்னா நாம வெறும் நூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேக்கா.
இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி வரைக்குமே நீங்க சேல் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல மூவபிள் கலெக்ஷனுங்க. இப்ப மத்த சேலை ஃபேன்சி சாரி எல்லாம் நீங்க எடுக்கிறப்ப உங்களுக்கு சீசன் டைம் மட்டும் தான் மூவ் ஆகும். ஆனா இந்த மாதிரி பூனம் சாரி, கிரேப் சில்க் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா சீசனுக்குமே மூவ் ஆகும். அதனால எடுத்துட்டு போனீங்கன்னா மூணு புடவை நாலு புடவை டக்கு டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆயிட்டே இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அழகான சில்க் காட்டன் சாரி பார்க்க போறாங்க. பாக்குறதுக்கே செம்ம கிராண்ட் லுக்கு கொடுக்கும். அதே போல ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா செம்மையான ரேட்டுங்க. வெறும் இருநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எட்டு கலர் சார்ட் வருங்க. ஆனா கலர்ஸ் எல்லாமே சும்மா அல்டிமேட்டா செம்மையா இருக்குங்க. எல்லா கலருமே பாத்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்டா சூப்பரா வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா ஒரு த்ரீ பிப்டி வரைக்குமே சேல் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஒர்த்தபிளா இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அழகான கிரேப் சில்க் பார்க்க போறோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா மோஸ்ட்லி விரும்பி எடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் ஃபேப்ரிக்.
நல்ல ஷைனிங் லுக்கும் கொடுக்குங்க. இதோட ரேட்டு வெறும் இருநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு தாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். பாருங்க, எல்லாமே நல்ல நியூ கலெக்ஷனா, கலர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல இங்கிலீஷ் கலர்ஸா நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. எவ்வளோ பீசஸ் வேணும்னாலும் ஒரு கிஃப்ட் பர்பஸா இருக்கட்டும், இல்ல உங்க கடை வந்து நல்ல பெரிய கடையா இருக்கு, எனக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் தாராளமா எடுத்துக்கலாங்க. ஒரு பேல் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்ல பத்து பேல் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். எவ்வளோ பீசஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அழகான ட்ரெண்டிங்ல இருக்க சிம்மர் சாரி பார்க்க போறேங்க. செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வெறும் முன்னூத்தி நாற்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாவே அழகா இந்த மாதிரி ஜரி லைன் வந்துருங்க. ஆனா ரொம்ப ரொம்ப சாஃப்டா சூப்பரா இருக்கும். குறைஞ்சபட்சம் நீங்க சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் பிப்டி வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒர்த்தபிளா செமையா இருக்குங்க. எல்லா கலர்ஸுமே நல்ல அட்ராக்டிவ் கலர்ஸா இருக்கும். சோ நீங்க எடுத்துட்டு போய் சேல் பண்றதுக்கு நல்லா சூப்பரா இருக்குங்க. ஆன்லைன்ல ட்ரெண்டிங்ல என்னென்ன சாரீஸ் வருதோ அது அத்தனையுமே நம்ம எஸ்வி சாரீஸ்ல உங்களுக்கு உடனுக்குடன் கிடைச்சிருங்க. எதையுமே மிஸ் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல ஹாய்னு அனுப்புனீங்கனாவே நாங்க எல்லா டீடைல்ஸும் அனுப்பிடுவோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஜார்ஜெட் சாரி பார்க்க போறோங்க. சூப்பரா இருக்கும் சாரியே. அதே போல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒன்றரை ஜானுக்கு அழகான ஜரி பார்டர் வந்துரும். மேலே அதே போல சூப்பரா வந்துருங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் செம்ம அழகா கியூட்டா வந்துருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வந்துரும். சாரி வெறும் இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க. சோ கலர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அட்டகாசமா இருக்கும், செமையா இருக்கும். இங்க பாருங்க, எல்லா கலர்ஸுமே நல்ல மூவிங் கலர்ஸா தான் இருக்கும். நம்ம கிட்ட இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர் சார்ட் எட்டு பீஸ் தான் கலர் சார்ட், எட்டுமே நல்ல மெயின் கலர்ஸா நம்ம கிட்ட வந்துருங்க. நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் நம்ம அனுப்பிச்சு வச்சிருவோங்க. டோட்டல் இந்தியாவிலேயே நீங்க எங்க இருந்தாலுமே உங்களுக்கு டெலிவரி எல்லா இடத்துக்குமே அவைலபிள் இருக்குதுங்க. எவ்வளவு பீசஸ் வேணும்னாலும் பேல் கணக்கா வேணும்னாலும் நம்ம டெலிவரி எல்லா இடத்துக்கும் அனுப்பிச்சு வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அழகான பட்டு சாரி பார்க்க போறோங்க. வெறும் இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எங்கேயுமே இந்த ரேஞ்சுக்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. நீங்க இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா ஒரு நானூறு ரூபாய் வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க சின்னதா கடை வச்சிருந்தாலும் சரி, பொட்டிக் கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய கடை வச்சிருந்தாலும் சரி, எல்லா ரேஞ்சிலையுமே நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன் அவைலபிள் இருந்துகிட்டே இருக்குங்க. இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நைட்டிஸ், இன்ஸ்கர்ட், பிளவுஸ் பிட்டு இந்த மாதிரி எல்லா டைப்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. ஸோ இப்போ வந்து சூப்பரா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க நெட் சாரி பார்க்க போறோங்க. சாரி ஃபுல்லாவே நல்லா வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துரும், வித் ஜாலரோட இருக்கும். பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா அழகா டிஜிட்டல் ஒர்க்கோட வந்துருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நல்ல ஃபேன்சி கலர்ஸா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா light colour chart, dark colour chart அப்படின்ட்டு நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கலர் பக்கம் வருங்க. இது வந்து விலை வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு எவ்வளவு பீசஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நீங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லா கலர் சார்ட்டும் இருக்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ் பண்றதுக்கு நல்ல கன்வீனியன்ட்டா இருக்குங்க. இதுலயே அடுத்தடுத்த ரேஞ்சஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹிப் பெல்ட் மாடல் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஒவ்வொரு ரேஞ்சஸ்லயும் நிறைய வெரைட்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அழகான காதி சாஃப்ட் சில்க் பார்க்க போறோங்க. சூப்பரா இருக்கும் சாரியே, செம்ம கன்வீனியன்ட்டா நல்ல சாஃப்டா அழகா இருக்குங்க.
பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா செமையா ட்ரெண்டிங்கா டிஜிட்டல் ஒர்க்கோட அழகா வந்துருங்க. இதோட இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு கலர் சார்ட் இருக்கு. ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீடியோல இந்த இருபத்தஞ்சு கலர் சார்ட்டும் காமிக்க முடியாதுங்கிறனால ஒரு பர்டிகுலர் கலர்ஸ் மட்டும் நம்ம காமிக்கிறோம். இது எல்லா டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்க ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னாவே போதும். இதுல எனக்கு கலர்ஸ் அனுப்புங்க அப்படின்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்கோ அத்தனையும் உங்களுக்கு அனுப்புவாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, எல்லா கலருக்குமே பிளவுஸ் வந்து நல்ல கான்ட்ராஸ்டா அழகா செமையா இருக்கும். இதோட விலை வெறும் முந்நூறு ரூபாய் தாங்க. நீங்க எடுத்துட்டு போய் சேல் பண்றீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபா வரைக்கும் சேல் பண்ணிக்கலாங்க. இதோட பேக்கிங் வந்து பாத்தீங்கன்னா அழகா இந்த மாதிரி ஹேங்கர் பேக்கோட சூப்பரா அழகா வந்துருங்க. சோ நீங்க சேல் பண்றதுக்கும் நல்லா கன்வீனியன்ட்டாவே இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அழகான ஃபேன்சி saree பார்க்க போறோங்க. சாரியே நல்லா சாஃப்டா நீட் லுக்கா வரும். saree ஃபுல்லாவே இந்த மாதிரி அழகா ஸ்டோன் வந்துருங்க. பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா கோல்டு எம்ப்ராய்டரியோட சூப்பரா வரும். அதே போல அங்கங்க இந்த மாதிரி புட்டாவும் வந்துருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ரெண்டு வேரியேஷன்ல வரும். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா dark colour pattern. Dark colour pattern எல்லாமே கோல்டன் கலர் பிளவுஸ் வரும். இங்க பாருங்க, எல்லாமே நல்லா கோல்டன் கலர்ல ஆப்டா சூப்பரா வரும். இந்த லைட் கலர் பேட்டர்ன் எல்லாத்துக்கும் சில்வர் கலர்ல பிளவுஸ் வரும். ஸோ நீங்க பாக்குறப்பே தெரியும். நீங்க இத மாதிரி எடுத்துட்டு போறீங்கன்னா ரெண்டு கலர் சார்ட் எடுத்துட்டு போறப்ப உங்களுக்கு வேரியேஷன் காட்டி நல்லா சேல்ஸ் பண்றதுக்கு நல்லா சூப்பரா இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாமே நல்லா இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குதுங்க. வெறும் முன்னூத்தி இருபது ரூபா தான். நீங்க எடுத்துட்டு போறீங்களா ஐநூத்தி ஐம்பது ரூபா அறுநூறு ரூபா வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ஒர்த்தபிளா சூப்பரா இருக்குங்க. பாருங்க, கலர்ஸும் வந்து அட்ராக்டிவா செம்மையா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அழகான ஃபேன்சி சாரியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோன் டைப்ல வந்திருக்குங்க. இதோட விலை வெறும் முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய் தான். நம்மளுக்கு அவுட்லுக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா light colour chart, dark colour chart எல்லாமே அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்களேன். சோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்க ஃபோர் ஃபிஃப்டில இருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்குமே நீங்க சேல் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஒர்த்தபிளா சூப்பரா இருக்கும். சோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட்டாயம் எடுக்க வேண்டிய கட்டாயம் எல்லாம் கிடையாது. எவ்வளவு பீசஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் எடுத்துட்டு போய் நீங்க சேல் பண்றப்ப உங்களுக்கு எல்லாமே நல்ல டபுள் ப்ராஃபிட் வருங்க. அந்த அளவுக்கு நல்லா ஒர்த்தபிளா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செம்மையான saree பார்க்க போறோங்க. saree ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபாயில் பிரிண்ட் வந்துரும். நல்லா ஹெவியா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். இங்க பாருங்களேன், தேய்ச்சி கூட காட்டுறேன், உங்களுக்கு போகாது. நல்லா நீட்டா அழகா இருக்கும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு double colour chart, light colour chart, dark colour chart அந்த மாதிரி வந்துரும். வெறும் முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தாங்க. இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா அறுநூறு ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா சிம்பிளாவும் கிராண்ட் லுக்காவும் இருக்குங்க. இங்க பாருங்க. சோ இது மட்டும் இல்லாம நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டே இருக்கு. சோ வீடியோல ஃபுல்லா அவ்வளவு கலெக்ஷன்ஸ் காட்ட முடியாதுங்கிறனால பர்டிகுலர் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். நீங்க ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல ஹாய் அனுப்புனீங்கன்னாவே போதும், எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். வித் பிரைஸோடவே அப்டேட் பண்ணுவோம். சோ நீங்க எங்க வேணா போய் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட வந்து வாங்கலாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அழகான செமி காஞ்சி சில்க் பார்க்க போறோங்க. செம்ம சாஃப்ட் சில்கா சூப்பரா இருக்கும். ரெண்டு சைடு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துரும். வெறும் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறோம். சாரி பாக்குறப்பே தெரியும் எவ்வளவு சாஃப்டா சூப்பரா இருக்கு, நல்ல ரிச் லுக்காவும் இருக்கும். சோ இதெல்லாம் நீங்க சேல் பண்ணணும்னா எயிட் பிப்டி நைன் ஹண்ட்ரட் வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம்.
அந்த அளவுக்கு நல்ல ஒர்த்தபிளா இருக்குங்க. நல்ல ஒரு நல்ல ரிச்சான ஒரு பட்டு புடவை மாதிரி உங்களுக்கு லுக்கு கொடுத்துருங்க. ஆனா ரேட்டு வெறும் நானூத்தி ஐம்பது ரூபா தான். ஸோ இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ பட்டுலயே வந்து பாத்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்குமே ரேஞ்சஸ்ல இருக்கு. எம்ஆர்பி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் போட்டிருக்கோம். ஸோ எது எடுத்தீங்கனாலும் நம்ம கடையில நீங்க டபுள் ப்ராஃபிட் தாராளமா வச்சு விற்கலாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு ரேட்ல உங்களுக்கு சூப்பரான சர்ப்ரைஸுங்க. வெறும் அறுபது ரூபாய்க்கு நம்ம ரெடிமேட் பிளவுஸ் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நல்லா ஸ்ட்ரெச்சபிளா இருக்கும். உங்களுக்கு ஃபேப்ரிக் பாக்குறப்பே தெரியும், இங்க பாருங்களேன், நல்லா ஸ்ட்ரெச்சபிளா இருக்கும். அதே போல ஸ்லீவும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரெச்சபிளா இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் ஸ்லீவ் பேட்டர்ன் வந்துரும். வெறும் அறுபது ரூபாய் தாங்க. நீங்க எடுத்துட்டு போய் சேல் பண்ணீங்கன்னா குறைஞ்சபட்சம் நூத்தி இருபது ரூபா நூத்தி ஐம்பது ரூபா வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டு மாதிரி வந்துருங்க. பத்து பத்து கலர்ல வந்துரும். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நல்ல ஒரு மெயின் கலர்ஸா தான் உங்களுக்கு வரும். சேல் பண்றதுக்கு நல்லா ஈஸியா இருக்குங்க. எக்ஸ்எல்ல பத்து பீஸ், டபுள் எக்ஸ்எல்ல பத்து பீஸ், ஆவரேஜா தான் உங்களுக்கு ரேட் சொல்லியிருக்கிறேங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிரஷ் ஃபேப்ரிக். ஃபேப்ரிக்கே வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா அழகா இருக்குங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாய் தாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி மாடல் சூப்பரா இருக்கும். ஃபேப்ரிக்லயே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் ஃபுல்லாவே எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வந்துரும். வேற எழுபத்தி அஞ்சு ரூபா தாங்க. ஸோ இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஆவரேஜ் பிரைஸ் மட்டும்தான். சைஸ் வந்து செப்பரேட்டா வராது. அதே போல கட்டு கட்டா தான் வருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கலம்கரி பேட்டர்ன். இது வந்து பாத்தீங்கன்னா செமையா இருக்கும். ஸோ எல்லா சாரீஸ்க்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த பிரைஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செமையான பிரைஸ். ஏன் அப்படின்னா ஒரு டைலர் ஷாப்ல நம்ம நாமளே துணியை கொடுத்து தைக்க சொன்னாலுமே வந்து பாத்தீங்கன்னா மினிமமா ஒன் ஃபிஃப்டி வரும். ஸோ நீங்க அறுபது ரூபாய்க்கு பிளவுஸ் எடுத்துட்டு போனீங்கன்னா நீங்க விற்கிறதே ஒன் ஃபிஃப்டி இல்லை ஒன் டுவெண்ட்டில இருந்து ஆரம்பிச்சீங்கன்னாவும் நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. செமையா கிராண்ட் லுக் கொடுக்குது இல்லைங்களா? நல்லா பிரிண்டட் பேட்டர்ன்ல வெறும் எண்பது ரூபா தாங்க. இதெல்லாம் நீங்க தாராளமா டூ ஹண்ட்ரட் வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளவுஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயுமே நீங்க டபுள் ப்ராஃபிட் இல்லைங்க, ட்ரிபிள் ப்ராஃபிட்டே வைக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அழகான பஃப் ஸ்லீவ் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா எண்பது ரூபா தான் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சேர்த்தியே பத்து பீஸ் தாங்க வரும். ஸோ எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. எவ்வளவு பீசஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான நல்ல ஹெவி எம்ப்ராய்டரி போட்டு வந்துரும். வெறும் எண்பத்தி அஞ்சு ரூபா தாங்க. இதெல்லாம் நீங்க இருநூத்தி ஐம்பது ரூபா வரைக்குமே விற்கலாம். அந்த அளவுக்கு செமையா ஒர்த்தபிளாவே இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்ல வந்துருங்க. ரொம்ப அழகா இருக்கும், நல்லா ரிச் லுக்காவும் இருக்கும். வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே நீங்க டூ ஹண்ட்ரட்ல இருந்து டூ ஃபிஃப்டி வரைக்குமே சேல் பண்ணிக்கலாங்க.
அக்கா, சாரி கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராகவே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நல்ல கஸ்டமர் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோக்கா பண்ணணும்?
நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் ஜஸ்ட் த்ரீ தௌசண்ட்லேருந்தே பண்ணிக்கலாங்க. ஸோ சின்ன வியாபாரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சின்ன அளவுக்கு பட்ஜெட்லேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ த்ரீ தௌசண்ட்லேருந்து நீங்கள் பண்ணுறப்ப உங்களுக்கு தேவையான அளவுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணியே எடுத்துக்கலாங்க.
சரிங்கக்கா. நம்ம டெலிவரி எந்த மணிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்?
ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. மினிமம் டென் தௌசண்ட்குள்ள அப்படின்னா எனக்கு கொரியர் வேணும்னா கொரியர் அனுப்பிச்சு விட்ருவோம்.
சூப்பர்க்கா.
ஸோ அதுக்கு மேலே ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் அந்த மாதிரி போகிறப்ப எனக்கு பேல் பேல தான் நம்ம அனுப்ப முடியலைங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்சல் சர்வீஸ்லாம் நம்ம அனுப்பிச்சு விட்ருவோங்க.
ஓகேக்கா, சூப்பர்க்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் வீடியோ கிடையாது, ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான்.
ஆமாம்,
ஸோ ரீட்டைல் கஸ்டமர் யாரும் உங்களை கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். எல்லா நாளுமே ஷாப் இருக்குல்லக்கா?
எல்லா நாளும் ஷாப் இருக்குங்க. சண்டே மட்டும் ஆஃப் ஒர்க்கிங் டே தான் நம்ம கிட்ட.
ஓகேக்கா. நம்
நீங்க முன்னாலேயே ஒரு நாள் கா ஒரு நாளைக்கு முன்னாலேயே ரொம்ப லாங்ல இருந்து வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாலேயே நீங்க கால் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
ஓகேக்கா, தேங்க்யூக்கா.
Thank you.